வெட்கம் இருந்தால் வெளியேறுங்கள், மஹிந்த சந்திரிகா மைத்திரிக்கு அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு என்பது இன்றைய வீரகேசரியினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்றைய தினம் ஏனைய பத்திரிகைகளும் தொடர்பான செய்திகள் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமான செய்திகளாக முதற் பக்கத்தில் இடம்பெடுக்கிறது. அதே போல இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதானமான தலைப்புச் செய்தி, இனியாவது வீடுகளை விட்டு வெளியேறுங்கள், முன்னாள் ஜனாதிபதிகளே உங்களுக்கு வெட்கமில்லையா? அவர்களுக்கும் இல்லை, அவர்களின் பிள்ளைகளுக்கும் இல்லை, சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த கடும் தாக்குதல் என்பதாக இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இந்த தினம் லங்காதீப பத்திரிகையில் அது தொடர்பான செய்திக்கு இப்படி தலைப்பிடப்படுகிறது. රටේ අහිංසක මිනිසුන්ගෙන් කාලා බීලා ඉන්න ලැජ්ජ නැද්ද? මහින්ද මෛත්‍රී චන්ද්‍රිකා වහාම ගෙවල් වලින් යන්න என்பதாக இன்று தினம் லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான முக்கியமான முதற்பக்க செய்தியாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. எனவே நேற்று தினம் பார்லிமன்றத்தில் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் ஆற்றிய உரைதான் இது தொடர்பான விடயங்களாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. எனவே அவர் தெரிவித்த அந்த விடயங்களை இப்போது நாங்கள் விரிவாக பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வெட்கம் என்பதொன்று இருக்குமானால் அரச இல்லங்களிலிருந்து வெளியேற வேண்டும். ஆனால் அவர்களுக்கு வெட்கமில்லை, இவர்களின் பிள்ளைகளுக்கும் வெட்கமில்லை என தெரிவித்த சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வசிக்கும் பௌத்தாலோக மாவத்தை வீடு 3128 மில்லியன் ரூபாய் பெறுமதியானது, 46 லட்சம் ரூபாய் மாத வாடகையை கொண்டது என்பதாகவும் பார்லிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். பார்லிமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழான வர்த்தமானில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகள், செயல் நுணுக்கங்கள், அபிவிருத்தி கருத்திட்டங்கள் சட்டத்தின் மீதான ஒழுங்கு விதிகள் உட்பட பல கட்டளைகளை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பார்லிமன்றத்தில் நேற்று அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறது. அந்த அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் பாரியார் ஆகியோரை பராமரிக்கும் பொறுப்பில் இருந்து நாட்டு மக்களை விடுவித்துள்ளோம். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு கொழும்பு 5 பகுதியில் வீடு ஒன்று ஒதுக்கப்பட்டது. இந்த வீட்டின் நடைமுறை சந்தை பெறுமதி 2598.5 மில்லியன் ரூபாய். நடைமுறை மாத வாடகை கட்டணம் 12,75,000 ரூபாய். இந்த வீட்டில் இருந்து கோட்டாபய ராஜபக்ச வெளியேறி இருக்கின்றார். அதே போல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு 7 பட்ஜெட் பகுதியில் வழங்கப்பட்டிருந்த வீடு 3132 மில்லியன் ரூபாய் பெறுமதியானது.
ජනාධිපතිතුමාගේ ආර්යාව බලා කියා ගන්න එකෙන් මේ රටේ ජනතාව ගලවා ගනිමින් ඉන්නවා. විශ්‍රාමික ජනාධිපති ගෝඨාභය රාජපක්ෂ. ඔහුට ගෙයක් වෙන් කරලා තිබුණා ස්ටැන්මෝ ක්‍රෙසන්ට් කොළඹ 5.
இந்த நடைமுறை சந்தை மாத வாடகை கட்டணம் 29 லட்சம் ரூபாவாகும்.
ඒ ඉඩම අක්කර 1 පර්චස් 7. ඒ ඉඩමේ රජයේ තක්සේරු කරුගේ වටිනාකම රුපියල් මිලියන 2542යි.
இந்த வீட்டிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவும் வெளியேறி இருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் பாரியாரான ஹேமா பிரேமதாச கொழும்பு 7 உள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான வீட்டில் வசித்தார்.
ඒ තිබෙන මන්දිරයේ වටිනාකම රුපියල් මිලියන 56.5යි.
தற்போது அங்கிருந்து வெளியேறியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு கொழும்பு 7 பகுதியில் 1005.5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வீடு வழங்கப்பட்டது.
වර්තමාන වෙළඳපොළේ මාසික කුලිය අනුව ගත්තොත් මේ ගෙදර මාසික කුලිය රුපියල් 12,75,000ක් වෙනවා. ගෝඨාභය රාජපක්ෂ මහතා හිටපු ජනාධිපතිතුමා ඒ ගෙදර ජීවත් වෙලා ඊළඟට ගැජට් පාර කොළඹ 5 රනිල් වික්‍රමසිංහ හිටපු ජනාධිපතිතුමා වෙනුවෙන් වෙන් කරන ලද මන්දිරය.
இவர் இன்றும் இந்த வீட்டில்தான் வசிக்கிறார். இந்த வீட்டின் நடைமுறை சந்தை மாத வாடகை 9 லட்சம் ரூபாவாகும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் பௌதாலோக மாவத்தை வீடு தொடர்பில் குறிப்பிடப்பட்டதன் பின்னர் மஹிந்தவின் வீட்டை பாதுகாப்போம் என்று அமைப்பு ஒன்றும் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ඉඩම අක්කර 1 පර්චස් 28.7යි. වර්තමාන වෙළඳපොළ වටිනාකම ඉඩමේ පමණ රුපියල් මිලියන 3019.2යි.
ඒ මන්දිරය සඳහා වර්තමාන වටිනාකම රුපියල් මිලියන 113යි.
இந்த வீடு ஒரு ஏக்கர் 13.8 பர்ச்சேஸ் நிலப்பரப்பில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது.
සමස්ත ඉඩම සහ මන්දිරයට රුපියල් මිලියන 3132.2යි.
3128 மில்லியன் ரூபாய் பெறுமதியானது. 46 லட்சம் ரூபாய் மாத வாடகை பெறுவதற்கான பெறுமதியான வீடு அது.
වර්තමාන වෙළඳපොළ මාසික කුලිය රුපියල් ලක්ෂ 29යි.
எனவே முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க வசிக்கும் வீட்டின் பெறுமதி மதிப்பிடப்படவில்லை.
එතුමා ඒකෙන් ඉවත් වෙලා තියෙනවා. ජනාධිපති ආර්යා හේමා ප්‍රේමදාස මැතිණිය හෙක්ටර් කොප්පගඩු මාවත කොළඹ 7 හිටියා.
அவர் நாடு திரும்பியதும் வீட்டை மதிப்பிடுமாறு குறிப்பிட்டிருக்கின்றார்.
රූට් 1 පර්චේස් 10.9ක ඉඩමක හදලා තිබුණු මන්දිරයක ඉඩම සහ මන්දිර දෙකම එකතු කරාම රුපියල් මිලියන 933.6යි.
ஆகவே வெகு விரைவில் அந்த வீட்டின் பெறுமதி தொடர்பான விவரங்கள் பார்லிமன்றத்துக்கு அறிவிக்கப்படும். எனவே முன்னாள் ஜனாதிபதிகள் வசிக்கும் வீடுகளை பராமரிப்பதற்கும் பாதுகாப்பு வழங்குவதற்கும் மக்களின் வரிப்பணமே பயன்படுத்தப்படுகிறது.
වර්තමාන වෙළඳපොළ වටිනාකම අනුව ගෙදර මාසික කුලිය ලක්ෂ 11යි. එතුමියත් 2023 අවුරුද්දේ ඒකෙන් ඉවත් වුණා.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் வீட்டுக்கு பெருமளவிலான நிதி செலவிடப்பட்டிருக்கிறது.
විශ්‍රාමික ජනාධිපති මෛත්‍රීපාල සිරිසේන ඔහු ඉන්න ගෙදර හෙක්ටර් කොප්පගඩු මාවතේ රූට් 1 පර්චේස් 15.1යි ඉඩම සහ මන්දිරය මිලියන 1005.5යි.
2020ஆம் ஆண்டு 33 லட்சம் ரூபாய், 2022ஆம் ஆண்டு
වර්තමාන වෙළඳපොළ මාසික කුලිය රුපියල් ලක්ෂ 9යි.
3,45,000 ரூபாய், அதே போல 2023ஆம் ஆண்டு 18 மில்லியன் ரூபாய், 2024ஆம் ஆண்டு 9 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது.
එතුමා තාම ඒක ඇතුලේ ඉන්නවා. දැන් මේ විපක්ෂ මන්ත්‍රීවරු ඔක්කොම එකතු වෙලා සංසදයක් හදාගෙන තියෙනවා. මොකද්ද මේ මහින්ද රාජපක්ෂගේ මන්දිරය කියලා කියන මේ සංසදය.
எனவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ 2005ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் பௌதாலோக மாவட்டத்தில் உள்ள அரச இல்லத்தில் வசித்து வந்திருக்கின்றார்.
ඒ විජේරාම මාවත කොළඹ 7 අක්කර 1 පර්චේස් 13.8ක ඒ ඉඩමේ වර්තමාන වෙළඳපොළ වටිනාකම රුපියල් මිලියන 3128.4යි.
இக்காலப்பகுதியில் மாத்திரம் அந்த வீட்டை பராமரிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் 430 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது.
මේ ගෙදර වර්ග අඩි 30,534ක්. මේ ඉන්න ජෝඩුවට ඉන්න වර්ග අඩි 30,534ක මන්දිරයක් වෙන් කරලා තියෙනවා.
நாட்டு மக்கள் ஏன் முன்னாள் ஜனாதிபதிகளையும் அவர்களின் குடும்பத்தாரையும் பராமரிப்பதற்கு பணம் செலவழிக்க வேண்டும்?
ඒ මන්දිරයේ වෙළඳපොළ වටිනාකම රුපියල් මිලියන 229යි.
வெட்கம் என்பதொன்று இருக்குமானால் இவர்கள் இந்த வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும்.
ඉඩමේ මන්දිරයේ රජයේ තක්සේරුකරුගේ තක්සේරුව රුපියල් මිලියන 3357.4යි.
வீடுகளில் இருப்பவர்களுக்கும் வெட்கமில்லை, அவர்களின் பிள்ளைகளுக்கும் வெட்கமில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
මේ ගෙදරට මාසික කුලිය තක්සේරුව රුපියල් ලක්ෂ 46ක්.
ஒருவர் கடற்படையில் இருந்ததாகவும் பிறிதொருவர் விஞ்ஞானி என்றும் குறிப்பிடப்படுகிறது.
මහින්ද රාජපක්ෂ මහතා මේ ජීවත් වෙන ගෙදර 2020 මේ අලුත් වැඩියා කටයුතු වල සමහර ඒවා 33,82,892යි.
பெற்றோரை பாதுகாத்துக் கொள்ளும் பொறுப்பு பிள்ளைகளுக்கு உண்டு.
2022 3,95,000යි.
ஆகவே முன்னாள் ஜனாதிபதிகளை அவர்களின் பிள்ளைகள் கவனித்துக் கொள்ள வேண்டும்.
2023 මිලියන 18.336යි.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, சந்திரிகா பண்டாரநாயக்க மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோர் அரச இல்லங்களை விட்டு வெளியேற வேண்டும்.
කියන්නේ ලක්ෂ 183යි. නිලව සඳහා එස්කැලේටරයක් හයි කරන්න ලක්ෂ 150.9යි. ජෙනරේටරයක් මිලදී ගන්න 48,85,843යි.
பிரத்யேகமாக குறிப்பிட தேவையில்லை. வெட்கம் என்பதொன்று இருக்குமானால் இவர்கள் வெளியேற வேண்டும் என்பதாக நேற்று தினம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்து முக்கியமான பிரதானமான செய்தியாக இருப்பதை காண.
මේ 2023 අවුරුද්දේ විතරක් මහින්ද රාජපක්ෂ මහතා පදිංචි ගෙදර අලුත් වැඩියා කටයුතු වලට ලක්ෂ තුන්සිය